The Final Call.
Our heart must be always constant on the on the aspect of heaven.
Okay.
So that we don't lose conscious.
Every Sunday at nine p m Indian Standard Time.
மறைவில் மின்னும் நட்சத்திரம்.
இதனால நம்ம பார்க்குறோம்ல, நிறைய தேவ ஊழியர்கள், தேவ மனிதர்கள், நிறைய சபை தலைவர்கள், சபை மெய்ப்பர்கள் மறைந்திருந்து நிறைய காரியங்கள் செய்து கொண்டிருப்பாங்க. அவங்க அறிமுகம் இல்லாதவர்களா இருப்பாங்க. குறிப்பா கடைசி காலை எழுப்புவதற்கும் தேவ திட்டத்திற்கும் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு கர்த்தர் விரும்புகிற காரியத்தை நல்ல வைராக்கியத்தோடு செய்து கொண்டிருக்கிற தேவ ஊழியர்களை வெளியே கொண்டு வருவதற்காக தான் இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு வேதம் அறிவோம்.
நன்மை செய்வது, நற்காரியங்களை செய்வது, நற்கிரிகளை செய்வது, எல்லாத்துக்குமே தேவனுடைய வல்லமை தேவை.
ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு நடைமுறை பேச்சு.
இந்த நிகழ்ச்சியுடைய தீமை என்னன்னா, நம்முடைய லைஃப்ல அப்பப்போ சில கொஸ்டின்ஸ்லாம் அது எழும்ப ஆரம்பித்திருக்கும். இது யார்கிட்டயுமே கேட்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். இது எப்படி நம்ம கேட்கறது, கேட்டா என்ன நினைப்பாங்க, இப்படிலாம் சில காரியங்கள் யோசித்து எல்லா சந்தேகத்தை நமக்குள்ளே வைத்திருப்போம். அது எல்லாவற்றையும் கலெக்ட் பண்ணி அதை குறித்து சில டிஸ்கஷன் இந்த நிகழ்ச்சியில செய்ய போறோம்.
ஒவ்வொரு திங்கள் கிழமையும் இரவு ஒன்பது மணிக்கு.
வணக்கம். மனிதன் தன்னுடைய பெரு முயற்சியால் உலகில் பல விஷயங்களை கட்டியிருக்கிறான். அதையெல்லாம் நாம் பார்க்கும்போது மனதில் பெரிய பிரமிப்பு வருகிறது. எப்படி இதெல்லாம் கட்டினாங்க? எப்படி இது சாத்தியம்? எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பாக பெரிய அளவில் டெக்னாலஜி இல்லாத சமயங்களில் இதெல்லாம் செஞ்சிருக்கிறாங்களே என்று பல நேரங்களில் நாம் வியந்ததுண்டு. உதாரணமாக the Great Wall of China, Taj Mahal, Eiffel Tower, Leaning Tower of Pisa, International Space Station என இன்னும் பல. உண்மைதான், மனிதன் தன் பெரு முயற்சியால் உழைப்பால் இதையெல்லாம் உண்டாக்கி இருக்கிறான் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான காரியங்களை உருவாக்கின மனிதனை கர்த்தர் எதை வைத்து உருவாக்கினார் என்று தெரியுமா? மண்.
ஆம், வெறும் மண்ணை வைத்தே மனிதனை கர்த்தர் உண்டாக்கினார். அது எப்படி சாத்தியம் என்று சிலர் நினைக்கலாம். ஏனென்றால் மனித உடல் என்பது சிக்கலான, விஞ்ஞானத்தால் கூட முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத ஆச்சரியமான வடிவமைப்பாகும். கோடிக்கணக்கான செல்கள், மூளை, இதயம், நரம்புகள், சுவாசம், இரத்தம், எலும்புகள், தசைகள் என பல விஷயங்கள் மனித உடம்பில் இருக்கின்றன. இவை அனைத்தும் ஒருங்கிணைந்து செயல்படுகின்றன. ஒவ்வொரு நொடியும் இந்த அமைப்புகள் ஓர் இயந்திரத்தை போல தானாகவே வேலை செய்கின்றன. இப்படி இருக்க மனித உடலில் என்ன மண்ணா இருக்கிறது என்று பலர் கேள்வி எழுப்பலாம். மனிதன் மண்ணிலிருந்து எவ்வாறு உருவாக்கப்பட்டான்? அப்படியானால் மண்ணின் குணாதிசயங்கள் மனித உடம்பில் இருக்கின்றனவா? இதை குறித்து விஞ்ஞானம் என்ன சொல்கிறது, வேதம் என்ன சொல்கிறது என்பதையெல்லாம் தெளிவுபடுத்துகிறது இந்த வார வேதமும் விஞ்ஞானமும். முதலாவது வேதம் என்ன சொல்கிறது என்று பார்க்கலாமா? தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவ ஆத்துமாவானான். ஆதியாகமம் இரண்டு ஏழு. இந்த வசனத்தை நாம் பார்க்கும்போது மனிதனை கர்த்தர் மண்ணினாலே உருவாக்கி இருக்கிறார் என்பது தெளிவாக புரிகிறது. அப்படியானால் மனிதன் மண்ணினாலே உருவாக்கப்பட்டிருக்கிறான் என்ற கோணத்தில் விஞ்ஞானம் என்ன சொல்கிறது என்பதை பார்த்து விடுவோம். மனித உடலுக்கும் மண்ணுக்கும் பொதுவாக உள்ள சில விஷயங்கள். ஆக்சிஜன். ஆக்சிஜன் உடலில் மிக அதிகமாக உள்ளது. உடல் உயிரோடு இருக்க ஆக்சிஜன் மிகவும் அவசியம். நம்முடைய சுவாசத்திலிருந்து ஆக்சிஜன் கிடைக்க பெற்று அது உடலில் சக்தியாக மாறுகிறது. ஆக்சிஜன் இல்லாமல் மனிதன் நீண்ட நேரம் உயிரோடு இருக்க முடியாது என்பது நாம் அறிந்ததே. சிலிக்கா. சிலிக்கா மனித உடலில் சில முக்கிய பணிகளை செய்கிறது. எலும்புகள் மற்றும் இணைப்பு திசுக்களை வலுப்படுத்த உதவும். மேலும் எலும்புகளை வலுவாகவும் நன்கு வளரவும் உதவுகிறது. தோல், முடி மற்றும் நகங்களின் ஆரோக்கியத்திற்கும் முக்கியம். அவற்றின் வலிமை மற்றும் மென்மையை காக்க உதவுகிறது. எலும்புகளில் கால்சியத்தை சேர்க்க உதவுகிறது. இதனால் எலும்புகள் பலவீனமாகாது. இதுபோன்று பல விஷயங்களில் சிலிக்கா நம் உடலுக்கு உதவியாக இருக்கிறது. பொட்டாசியம் நரம்பு மற்றும் தசை செயல்பாடுகளுக்கு தேவைப்படுகிறது. பொட்டாசியம் உடலுக்கு மிகவும் முக்கியமான தாது. அது நரம்புகளும் தசைகளும் சரியாக வேலை செய்ய உதவுகிறது. பொட்டாசியம் குறைவாக இருந்தால் தசை பிடிப்புகள், பலவீனம், இரத்த அழுத்தம் அதிகரிப்பு ஆகிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. சோடியம். இது நரம்புகளுக்கும் தசைகளுக்கும் மிகவும் அவசியமானது. சோடியம் குறைவாக இருந்தால் சோர்வு, மயக்கம், தசைவலி, தசைப்பிடிப்பு, நினைவிழப்பு ஆகியவை ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. இரும்பு இரத்த சிவப்பணுக்களில் இருக்கிறது. உடலுக்கு மிகவும் முக்கியமானது. இரும்பு சத்து இல்லாமல் நமது உடல் திடீரென சோர்வாகி மூளை மற்றும் உடலின் செல்கள் போதுமான ஆக்சிஜன் பெற முடியாது.
இரும்பு சத்து உடலுக்கு கிடைக்காமல் போகும்போது உடல் பலவீனமாகி நோய் எதிர்ப்பு சக்தியும் குறைகிறது. எனவே இரும்பு நல்ல ஆரோக்கியத்திற்கும் சக்திக்கும் அடிப்படையானதாகும். சில பாட்டிமார்கள் இப்படி சொல்வதுண்டு, இரும்பு கல்ல தோசை சுட்டு சாப்பிட்டா இரும்பு சத்து உடம்புல வரும் என்று. இதை காரணம் காட்டியே சில இல்லத்தரசிகள் விதவிதமாக இரும்பு தோசைக்கல்களும் கடாய்களும் வாங்குவதுண்டு. பயன்படுத்துகிறோமோ இல்லையோ வாங்கி வைத்து விட வேண்டும் என்று சிலர் சமையல் அறையை நிறைத்து விடுவார்கள். சரி, போகட்டும். மனிதன் மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டான் என்பதை வேறு ஒரு கோணத்தில் பார்க்கலாம். மனிதன் உண்ணும் உணவை சற்று ஆராய்ந்து பாருங்கள், அது எங்கிருந்து வருகிறது என்று. சோறு செய்வதற்கு அரிசி வேண்டும். மண்ணிலிருந்து தான் அரிசி பயிரிடப்படுகிறது. சோற்றை அப்படியே சாப்பிட்டு விட முடியுமா? கத்தரிக்காய், முருங்கைக்காய் போட்டு நம்முடைய குழந்தைகள் சாம்பார் கேட்பார்கள். சாம்பாருக்கு தேவையான பருப்புகள், காய்கறிகள் எல்லாம் எங்கிருந்து வருகிறது? எல்லாமே மண்ணிலிருந்து தான் பயிர் செய்யப்படுகிறது. சரி, சோறும் சாம்பாரும் மட்டும் இருந்து விட்டால் போதுமா? அதற்கு பொரியல் வேண்டாமா? உருளைக்கிழங்கு ரோஸ்ட் பண்ணி கொடுங்க மம்மி என்று குழந்தைகள் சொல்வார்கள். உருளைக்கிழங்கு எங்கிருந்து வருகிறது? மண்ணுக்கு அடியிலிருந்து தான் அதையும் எடுக்கிறார்கள். அப்படியானால் மனிதனின் அடிப்படை உணவுகளான அரிசி, கோதுமை, காய்கறிகள், பயிர் வகைகள் என அனைத்துமே மண்ணிலிருந்து தான் எடுக்கப்படுகிறது. மனிதன் மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டான். எனவே மனிதனுக்கு பிடித்தது, மனிதன் சாப்பிடுவது எல்லாமே மண்ணிலிருந்து தான் பெறப்படுகிறது. சரி, வேதத்திலிருந்து ஒரு உதாரணத்தை பார்ப்போம். இஸ்ரவேல் ஜனங்கள் தீர்க்கதரிசியாகிய மோசே அவர்களின் வழி நடத்துதலின்படி அவரை பின்பற்றி சென்றார்கள். அவர்கள் சாப்பிடுவதற்கு வானத்திலிருந்து தேவதூதர்கள் புசிக்கும் மன்னா கொடுக்கப்பட்டது. ஆனாலும் என்னவோ தெரியவில்லை, அந்த மன்னாவில் அவர்களுக்கு திருப்தி ஏற்படவில்லை. மாறாக அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதுதான் உங்களுக்கே தெரியுமே. அந்த வசனத்தை நினைவுபடுத்துகிறேன் பாருங்கள். எண்ணாகமம் பதினொன்று ஐந்து ஆறு. நாம் எகிப்திலே கிரயமில்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரி காய்களையும் கொம்மட்டி காய்களையும் கீரைகளையும் வெங்காயங்களையும் வெள்ளை பூண்டுகளையும் நினைக்கிறோம். இப்பொழுது நம்முடைய உள்ளம் வாடி போகிறது. இந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேறொன்றும் இல்லையே என்று சொன்னார்கள். அப்படியானால் மண்ணால் உருவாக்கப்பட்ட மனிதனுக்கு தேவதூதர்கள் சாப்பிடும் மன்னாவையே கொடுத்தால் கூட மண்ணிலிருந்து பயிர் செய்யப்படும் உணவு வகைகளையே மனித மனம் நாடுகிறது. மனிதன் மண், மண்ணென்றே தேவன் நினைவு கூறுகிறார். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்மாவானான். வேதம் சத்தியம், சமூலமும் சத்தியம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம்.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்கள். ஒருவரின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை அவரின் முக பாவனைகளை வைத்தே கண்டறிந்து விடலாம். பொதுவாக மனிதர்களின் முகபாவனைகள் அவரது மன எண்ணங்களை பொறுத்தே அமையும். அகத்துக்கும் முகத்துக்கும் உள்ள தொடர்புகள் என்ன, இதை குறித்து விஞ்ஞானம் என்ன சொல்கிறது, வேதம் என்ன சொல்கிறது என்பதை பற்றியெல்லாம் பார்க்கலாம் இந்த வார வேதமும் விஞ்ஞானமும்.